Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஹாமில்டனில் இருக்கிற Taitua Arboretum அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இருக்குங்களா? ஆனால் என்ன அப்படின்னா இன்றைக்கி மழை பெய்யுது. இதில் என்ன போட்டிருக்கீங்க? பைசைக்கிள்ஸ், ஹார்சஸ் போட்டு பாருங்க, அண்ட் கோல்ஃப் ப்ரொஹிபிட்டட் அப்படின்ட்டு ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, இது ஒரு அழகான ஒரு வாக்வே தான். வித் இன் பிட்வீன் என்ன ஒரு நல்ல பெரிய பெரிய மரங்களுக்கு நடுவில் நம்ம நடக்க போகிறோம். அது போக இங்கே வந்து ஏதோ லேக் இருக்குன்னு போட்டிருக்காங்க, அப்புறம் பேர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் இதை நம்ம போய் அப்படியே பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? யா, நம்ம ஹுடி எடுத்து போட்டுட்டு நம்ம நடந்து நடக்க ஆரம்பிச்சிடலாமா? ஊ, மழை பெருசாக வந்துடக்கூடாது. எங்கே நம்ம இப்போது நடக்க ஆரம்பிக்கலாம். உள்ள கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து மோர் தென் டுவெண்ட்டி ஹெக்டேஸோ எவ்வளோ போட்டுருந்துச்சு, தெரில. ஸோ அப்படி போய் பார்க்கலாம், சரிங்களா? Let's go. இதில் என்ன போட்டிருக்குங்க? ஆ, twenty hectares of trees and open pasture with two point three kilometres of easy grade walkways. நம்ம ஷேடோவை கூப்பிட்டு வந்துருக்கலாமே, டாக்ஸை கூப்பிட்டு வரலாம்னு போட்டிருக்கு. ஆனால் லீஷில் இருக்கணும். பெருசாக மழை வந்ததுன்னா அதில் போய் உட்காந்துக்கலாம். நம்ம மேப் வச்சுருக்காங்க. Allow ninety minutes for both walks. Take care electric ஃபென்ஸ்னு போட்டிருக்கு. எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கே இந்த இடம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம். ஆ, அங்கே கொஞ்சம் மாடுங்க இருக்குது. இதை தான் அனிமல்னு போட்டிருந்தாங்களா? பார்த்தீங்களா? புல் மாதிரி தெரியுது, ஆம்பளை மாடு. சரி, அதை நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
இங்கே ஒரு சின்ன பிரிட்ஜ் ஒன்று போகிறது. கீழே தண்ணி இருக்குதா இல்லையா? தண்ணி இருக்க மாதிரி தெரியலையே. இல்லை, ஒருத்தங்க நல்லா இன்னும் அங்கே போனோம்னா பெரிய பெரிய மரங்களாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது இருந்துச்சு, நல்ல பெரிய பெரிய மரமாக இருந்துச்சு. நம்ம அந்த இடம் எங்கன்னு போய் கண்டுபிடிச்சிடலாம் இன்னைக்கு. ஆ, இங்கே இந்த மரங்கள் பாருங்க எப்படி இருக்கு. சூப்பராக இருக்குது இந்த இடம். மரம் நல்லா டாலாக இருக்குது, எல்லா மரமும் வளர்த்தி வளர்த்தியாக இருக்குது. மழை பெய்யுது, கொஞ்சம் ஃபாகியாகவும் இருக்குது. வாவ், இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மரங்களே ஒரு தனி அழகு தாங்க அங்கே. பார்த்தீங்களா? இங்க பாருங்க, எப்படி பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அப்படியே இங்கே வந்தால் இங்கே மஞ்சள் கலரில் இருக்குது கிளைங்கெல்லாம். இந்த மரத்தை பாருங்க. ஓ ஓ ஓ ஓ இந்த மரம், இந்த மரத்தை நான் கீழே இருந்து காட்டுறேன். அப்படி ரெண்டு மரம் இருக்கு. ஓகே, ம் இருக்கா? அதில் பாருங்க. டட்டட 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 இன்னும் போகுது போகுது, மேலே போகுது பாருங்க. ஜூம் பண்ண முடியுமா? என்னது இது, ஜூம் பண்ண முடியல. ஆ, ஆகுது ஆகுது.
ஏ அப்பா, எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் எல்லா மரமும் இருக்குங்க. நான் இன்னொரு விஷயம் இப்போ தான் திடீர்னு நோட் பண்ணேன். இந்த ரெண்டு பெரிய மரம் காமிச்சோம் பார்த்தீங்களா? இந்த இந்த எல்லாமே பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே வட்டமாக வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே என் விரலங்க இந்த இருக்கா? ஆ இங்கே இருக்கா? பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா? சுற்றிலும் மரத்தை அப்படியே வட்டமாக நட்டு வச்சுருக்காங்க. இப்போ நடுசுல நம்ம நிற்கிறோம். பாருங்க, மேலே பாருங்க, பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இங்கே ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கு. எங்கே என்ன போட்டிருக்கு? Amenity walk, toilet car park பதினஞ்சு நிமிஷம், farm forest track start two minutes போட்டிருக்கு. இந்த சைடில் ஒன்று போகுது ஒரு ட்ராக்கு, அப்புறம் இந்த சைடில் ஒரு ட்ராக்கு போகுது. நம்ம இதில் போய் பார்க்கலாமா? இதில் போனால் இங்கே ரிட்டர்ன் போயிடுவோமா நம்ம கார் பார்க்குக்கு? இல்லை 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 இல்லை, நோ, ஆள் நடமாட்டமே இல்லையே இங்கே இன்னைக்கு. ஆ தண்ணி இருக்கு, லேக் இருக்கு, காற்று. அனிமல்னு சொன்னாங்க மாடு இருக்கு, பேர்ட்ஸ்னு சொன்னாங்க வாத்து இருக்கு. ஆனால் பேர்ட்ஸ் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு சேவலும் இருக்கு. இங்கே வந்து ஒரு இடத்துல ஒரு கசிபோ மாதிரி ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அந்த சைடு நிறைய மரங்கள். அப்படியே ஒரு இதுதான் ஃபாரஸ்ட்ரி வாக் நினைக்கிறேன். எஸ், காடு மாதிரி இருக்கு இங்கே பார்க்கும்போது, காட்டு உள்ள நடந்து போகிற மாதிரி. ஆனால் யாருமே இல்லை, யாருமே இல்லாத ஒரு காடு இது. ஆனால் நியூசிலாந்தில் வந்து இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், நீங்கள் எவ்வளோ பெரிய காடாக இருந்தாலும் சரி உள்ள தைரியமாக போகலாம்.
என்ன காட்டு மிருகங்கள் கிடையாது. என்ன அப்புறம் வந்து பாம்பு இதை மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கே வேணாலும் போகலாம், எந்த புதர் உள்ள வேணாலும் நீங்கள் கை விடலாம் தைரியமாக, ஒன்றும் ஆகாது. ஓகே, நம்ம வந்து இப்போது அப்படியே நடந்து வந்திருக்கோம். எங்கே இருக்கோம்னு தெரில. திரும்ப இன்னொரு இடத்துல இதை மாதிரி ஒரு ரெஸ்டிங் பிளேஸ் ஒன்று இருக்குது. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம். ஆனால் இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இன்னொரு லேக்கும் இருக்குது. கடைசியாக நம்ம நடந்து வரும்போது ஒரு பொண்ணு போச்சு, ஒரு நாயை கூப்பிட்டுட்டு வாக்கிங். அந்த நாய் ஓடியே வந்து என் மேலே வந்து துள்ளி குதிச்சிருச்சு, பேண்ட்லலாம் மண்ணாக்கிடுச்சு. But it's a small dog, that's good. இங்கே ஒரு மேப் வச்சுருக்காங்க. ஆ இப்போ நம்ம வந்து இங்கே இங்கே இருக்கோம். ரெட் கலர் டாட் இருக்கா? இப்படியே இப்படி தான் வந்தோம் நம்ம இந்த வழியில். இந்த இடத்துல ஃப்ரூட் அண்ட் நட் கலெக்ஷன் ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம அங்கே போய் பார்க்கல. மேபி ரிட்டர்ன் இப்படி போகும்போது அங்கே வேணால் போய் பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குன்ட்டு, சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு இடத்துல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐய் நல்ல வட்டமாக வந்து மரத்தை நட்டு வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த ரெட்வுட் ட்ரீ அது இந்த இருக்கு பாருங்க. அது பேரே வந்து ரெட்வுட் சர்க்கிள் அப்படின்னு இதில் போட்டு வச்சுருக்கு. மழை கொஞ்சம் பெரிச்சிருக்கு. இந்த இடம் பாருங்க அப்படின்ட்டு உட்காரதுக்கு இடம் வச்சுருக்காங்க. இப்படியே வந்தோம்னா இப்படியே வந்தோம்னா பின்னாடி பாருங்க மஞ்சள் மரம் எங்கே பார்த்தீங்களா? ஆ இப்போ நம்ம இங்கே இருக்கோமா, ரெட் கலர் டாட். இதில் வந்தோம்னா இதில் யூஎஸ்ஏ ட்ரீ கலெக்ஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா த ரூயின் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ரெயின்போ கார்டன் ஒன்று இருக்குது. அதுலேருந்து நம்மளோட கார் பார்க் வந்துடும். ஸோ நம்ம இந்த ட்ராக்கில் போகலாம். அப்போ இதில் போனோம்னா நம்ம கார் பார்க் போயிடலாம். அதோட முடிஞ்சது நம்மளோட பயணம் இன்று. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு பெரிய கொஞ்சம் அகலமான ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க இந்த லேக் மேலே. நம்ம மாய உலகத்துக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று இப்படி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் உள்ளே போய் பார்த்தா அந்த பக்கம் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த பக்கமும் அதே தான் இருக்குது.
அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கமும் அதே தான் இருக்குது. இதுதான் யூஎஸ்ஏ கலெக்ஷன்ஸா. மூங்கில் மரம் தான் இருக்குது. ஆ ஆ எஸ், இதைத்தான் நான் வந்து ஆன்லைனில் பார்த்தேன். என்னமோ ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க இதில், உங்களுக்கு என்னன்னு தெரியல. இந்த இடத்துல இதுதான் அந்த பக்கத்தில் இருக்குது. நான் அதை உங்களுக்கு அப்படியே திருப்பி காட்டிடுறேன். ஆனால் அந்த ஃபோட்டோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சம்மரில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் ஆன்லைனில் பார்க்கும்போது இந்த இடத்த சூப்பராக ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தாங்க. இதை ஒரு ஃபோட்டோஷாப்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. வா, இங்கே பாருங்கள், இந்த மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பெருசாக இருக்குது. ஆனால் அப்படியே தோல் உரிச்ச மாதிரி இந்த இதெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி தொங்குது பாருங்கள். இதில் தெரியுதா பாருங்க. உள்ளே பார்த்தா வெள்ளை கலரில் இருக்குது பாருங்க. சரி, அந்த பார்க் வந்து ஸ்கின் மாதிரி அப்படியே உறிஞ்சி தொங்குது கீழே. உள்ளே வந்து ஒரு சதா இருக்குமா வெள்ளையா, அது மாதிரி இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, சரி சரிங்களா? அதே மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. எங்கெல்லாமோ சுற்றி சுற்றி ஒரு இடத்துல வழி மாதிரி இன்னொரு ட்ராக்கில் போயிட்டு ஒரே இடத்த சுற்றி சுற்றி வந்தோம். வந்துட்டு ஃபைனலாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் ஒரு இடத்துல மாடு காமிச்சேன் பார்த்தீங்களா, ஆம்பளை மாடுன்ட்டு, அதுக்கிட்ட வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி தெரியுதா, வட்டமாக கல் நட்டு வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படியே வட்டமாக. மாடுங்க நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட கார் பார்க்கிங் வந்தாச்சு. எங்கே அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நடந்திருப்போம். ஆமாம், ஒன்றே கால் மணி நேரம் கிட்ட நடந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிரும் கார் பார்க் போகிறதுக்குள்ளேயும். ஆனால் இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் தான். அழகான மரங்களுக்கு மத்தியில் இன்றைக்கி நடந்தாச்சு. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. இப்போ போயிட்டு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு கடை இருக்கான்னு பார்த்து இதை வாங்கி சாப்பிட வேண்டியதான். தென் அப்புறம் என்ன, அப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the டே ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். அப்பார்ட் ஃப்ரம் that அவ்வளோதான் இன்றைக்கி. ஃபைனலி நம்ம வந்து கார் பார்க்குக்கு வந்துட்டோம். வந்த உடனே மழை பெருசாக போயிடுது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் எனக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்புறம் வந்து என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, enjoy the day. Yes.